மத்திய அமைச்சரவையில் பல மாற்றங்கள் இருக்கின்றன, பல மாற்றங்கள். Mister Amit Shah, Mister Prime Minister, Mister Nadda மூணு பேர் சேர்ந்து அந்த லிஸ்ட் தயாராகி விட்டது டெல்லியில். B.L. சந்தோஷ் கண்டிப்பாக மாறுவார். தமிழ்நாட்டிலும் கே சி விநாயகம் மாற்றப்படுவார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை TTV தினகரன் கூடிய விரைவில் சந்திக்க இருக்கிறார். அதுதான் சிறப்பு செய்தி சீனிவாசன்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. விரைவில் பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அரசியல் பரபரப்பு தீவிரமாகி கொண்டிருக்கிறது. அவை குறித்து அலச விவாத அரங்கத்தில் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் டெல்லி ஆர் ராஜகோபாலன், பத்திரிகை உலக ஜாம்பவான். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம் நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார். நீங்களா டெல்லி ஜேர்னலிஸ்ட், அதுலயும் இப்போ ரொம்ப ஒரு குரூஷியலான டைம். துணை ஜனாதிபதிக்கு உண்டான தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, செப்டம்பர் நைன்த்லாம் சொல்லிட்டாங்க. பல்வேறு மாநிலங்கள்ல வேற எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில டெல்லி நிச்சயமா சூடா இருக்கும், பரபரப்பா இருக்கும். பரபரப்பான டெல்லி தகவல்கள் என்ன சார்?
கோலாகல நேயர்களுக்கும் சீனிவாசனுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பற்பல அதிரடி மாற்றங்கள் நோக்கித்தான் செல்லுகிறது டெல்லி அரசியல். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பதினாறு மணி நேரம் லோக்சபாவில் நடந்த விவாதத்திற்கு பதில் அளிக்கையில் பிரதமர் பேசியதிலிருந்து பாஜக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரு புத்துணர்ச்சி பெற்றுவிட்டது Srinivasan. Operation Sindoor plus Operation Mahadev is equal to Modi twenty twenty nine. நேற்று வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்னு இரவு ஏழரை முதல் ஒன்பது மணி வரை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்ட தொலைக்காட்சி ஆசிரியர்கள், அரசியல் நிருபர்கள், அரசியல் ஆசிரியர்கள் என்று பலர் கூடி அவரிடம் கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டார்கள். வாரத்திற்கு ஒரு முறை.
அதாவது அதாவது அமித்ஷா பல ஜேர்னலிஸ்ட சந்திச்சாரா?
ஆமா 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 அது வாரத்துல ஒரு தினம் அவர் பண்றார், எப்பவுமே பண்றார். ஆஃப் the record. நம்பிக்கையானவர்களை தனியாக கூப்பிட்டு பேசுவார், மனம் விட்டு பேசுவார், மனம் திறந்து பேசுவார். அதில் பற்பல செய்திகளை வடிகட்டி சொல்ல வேண்டும் என்றால் அதெல்லாம் ஓப்பனா சொல்றதும் கடினம். சில சில விஷயத்தெல்லாம் ஓப்பன் சொல்றது கஷ்டம் சீனிவாசன். அதுல அவ சொல்றது, ட்ரம்ப்பை பத்தி கேட்டாங்க, எங்க we over come that, எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது, அதுல ட்ரம்ப் அவரே எக்ஸ்போஸ் ஆயிடுவார். அப்புறம் ராகுல் காந்தி பத்தி கேட்டா, மாயாவதி பத்தி கேட்டா, அப்படிலாம் கேட்டுன்னே வரும்போது ஆகஸ்ட் பதினேழுக்குள் துணை ஜனாதிபதியினுடைய தேர்தல் தேர்தல் ஆணையம் ஒரு அட்டவணையை வெளியிட்டது. அதை பற்றி கேட்ட பொழுது பாஜகவினுடைய மத்திய தேர்தல் central parliamentary board fourteenth August டெல்லியில் மாலை ஆறு மணிக்கு கூடுவதாக கேள்விப்படுகிறோம். அது பதினாலா இருக்கலாம், பதினேழா கூட இருக்கலாம், பதினஞ்சா கூட இருக்கலாம். இன்னும் டூ டேஸ் கேப் வேணும். அன்று முதல் செப்டம்பர் பதினேழு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய எழுபத்தி ஐந்தாவது வருடத்தில் பிறந்த தினத்திற்கு நடுவே டெல்லியில் பல அதிரடி மாற்றங்கள், சர்க்கார் சே சங்கடன் தக் என்று பெரியவர்கள் கூறுவதை நான் தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும் என்றால், அரசாங்கத்திலிருந்து அமைப்புகள் வரை, கட்சி அமைப்புகள் வரை பல மாற்றங்கள் இருக்கும். ருத்ரர் தாண்டவமாக இருக்கும் நரேந்திர மோடியினுடையது. இரண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தபோது என்ன உணர்ச்சி இருந்ததோ அந்த உணர்ச்சியை மீண்டும் கொண்டு வர இருக்கிறார் நரேந்திர மோடி. அது துணை ஜனாதிபதி வந்த பிறகு கண்டிப்பாக பாஜகவுடைய தேசிய தலைவரும் நியமிக்கப்படுவார். அதற்கு பிறகு மத்திய அமைச்சரவையில் பல மாற்றங்கள் இருக்கின்றன. பல மாற்றங்கள் நீங்க நம்பி கூட பார்க்க முடியாது சீனிவாசன். இப்ப இருக்கக்கூடிய செட்டப் மாற இருக்கிறது என்று தான் சூசகமாக நாங்கள் கேள்விப்படுகிறோம் டெல்லியில். இரண்டாவதாக இது முடிச்ச உடனே கவர்னர்ஸ் சேஞ்ச் இருக்கும், மந்திரி சபை மாற்றங்கள் இருந்ததுன்னு வச்சுங்க. இப்போ அஸ்வினி வைஷ்ணவ் மூணு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. குறிப்பாக பியூஷ் கோயல் ரெண்டு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. அதை தவிர ஹர்தீப் சிங் புரி மூணு டிபார்ட்மெண்ட். இதுக்கெல்லாம் மாறுதல் வரும். சில வயதானவர்களை நரேந்திர மோடி அடியோடு எடுக்க இருக்கிறார். புது புது முகங்கள் வர இருக்கின்றன, புது முகங்கள். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா defence, external affairs, finance, home இதெல்லாம் கூட மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற ஒரு ரகசிய தகவல்களோ கிடைக்கவிருக்கிறது. அது நரேந்திர மோடி மனதில் வந்துவிட்டது. அதை உறுதிப்பட இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு இன்னும் ஒரு ஒரு பத்து பதினேழு நாள் அந்த சைக்கிள் ஆரம்பிச்சிடும் சீனிவாசன். ஆக மொத்தம் இந்த துணை ஜனாதிபதியினுடைய தேர்தல் எழுபத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் நரேந்திர மோடியுடைய வேட்பாளர் ஜெயிப்பார். காரணம் என்ன என்று கேட்டால், என்டிஏவுக்கு நானூத்தி இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க, அப்போசிஷனுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் இருக்காங்க.
ஓ
இந்த இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது நரேந்திர மோடிக்கு, உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. இதுதாங்க பேக்ரவுண்ட் சீனிவாசன். நாங்க இதுல இருந்து வரக்கூடிய கட்டமைப்புகளை எல்லாம் பார்த்தால் தேசிய பாஜகவிற்கு யார் தலைவராக வர இருக்கிறார், துணை ஜனாதிபதியாக யார் இருக்கிறார், அகில இந்திய பாஜகவுடைய பொதுச் செயலாளர் யார் வருவார், அதெல்லாம் லிஸ்ட் மனசுல Mister Amit Shah, Mister Prime Minister, Mister Nadda மூணு பேர் சேர்ந்து அந்த லிஸ்ட் தயாராகி விட்டது டெல்லியில். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதுவாங்க. இப்ப நூத்தி ரெண்டு பேர் வந்துட்டாங்க ராஜ்யசபால. அப்சல்யூட் மெஜாரிட்டி தோக்கி போய் கொண்டிருக்கிறது ராஜ்யசபால பிஜேபிக்கு. அது ஒரு பெரிய மாற்றம். அந்த மாற்றத்திற்கு இப்ப நாலு பேர் நாமினேட் பண்ணிருக்கா பாருங்க. இந்த ஃபாரின் செக்ரட்டரியும் கேரளால இருந்து ஒருத்தர், நம்ம உஜ்வல் நிகம், இவெல்லாம் they are going to take. இப்ப சந்தியா ஜெயினுடைய சிஸ்டர் வேற வந்திருக்கா, மீனாட்சி ஜெயின். இவெல்லாம் பிஜேபி சேர்ந்துட்டாங்க டெல்லியில.
மீனா. Okay okay
அது எதை குறிக்கிறது? துணை ஜனாதிபதி தேர்தலை நோக்கித்தான் செல்லுகிறது. இதன் நடுவே அந்த தேர்தல் அட்டவணை வந்தவுடன் பல மாற்றங்கள் பாஜகவிலும் இருக்கும், அரசாங்கத்திலும் இருக்கும் என்பதுதான் சூசகமாக வரக்கூடிய தகவல்கள் சீனிவாசன். இன் பார்ட்டி, இந்த கவர்மெண்ட், அப்புறமா வந்து மச் இதுல வந்து இது ரொம்ப உங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் நிறைய இருக்கும்.
சார், நீங்க
இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பொது தேர்தல் மட்டும் இதனுடைய வேகம் இருக்கும் சீனிவாசன்.
சார் நீங்க ஆல்ரெடி பேசுறப்பவே ஒண்ணு சொன்னீங்க, அரசு முதல் அமைப்பு வரை மாற்றங்கள் இருக்கும்னு. அதுல ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். அரசு அப்படிங்கிறப்போ இப்ப மினிஸ்ட்ரி லெவல்ல நடக்க போற சேஞ்சஸ், அதுல நீங்க போற போக்குல சொன்னீங்க ஹோம் மினிஸ்ட்ரி அண்ட் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில கூட மாற்றம் இருக்கும்.
இது சொல்றாங்க.
அதாவது நிர்மலா சீதாராமன், அமித்ஷா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்விப்பட்டதாக சொல்றீங்க. அதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அது அது ராஜ்நாத் சிங் வேற, டாக்டர் ஜெய்சங்கர் வேற.
அது
காரணம் அவர்களே சொல்லுகிறார்கள், ஐந்து வருடம் ஏழு வருடம் இருந்தாச்சு. நரேந்திர மோடிக்கு இது வந்து அவருடைய பதினோரு ஆண்டுகளில் இது ஒரு மிட்டம் அப்ரைசர் மாதிரி பண்ணிருக்காரு. He wants to give ஒரு new look to the government. பரபர பரபரன்னு பண்ணணும்னு பாக்குறாரு. ஏன்னா பீகார் தேர்தல், அடுத்த வருஷம் தமிழ்நாடு தேர்தல், கேரளா தேர்தல், வெஸ்ட் பெங்கால் தேர்தல். நான் வந்து குறிப்பாக இது எல்லாத்த தவிர டாப்ல என்னென்ன சீனிவாசன், இது எல்லாம் தயாரா வச்சிருந்தாங்க சார்.
இந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல்காம் வந்து கெடுத்துடுத்துங்க சீனிவாசன். அதை தொடர்ந்து இந்த ஏர் கிராஷ் வந்தது, அது தொடர்ந்து இந்த ட்ரம்ப்பினுடைய டிராமா அதெல்லாம் வந்துடுது. இதனால தான் மாற்றி இப்போ இப்போ அந்த விண்டோ கிடைச்சிருச்சு நரேந்திர மோடிக்கு. He will implement it தான் நான் வந்து மிக உயர்மட்ட தகவலை நான் பகிர்ந்து கொள்ள துடிக்கிறேன் கோலாகல நேயர்களுடன்.
சார், இல்ல ஒரு விஷயம், அமைப்பு ரீதியான மாற்றம். நீங்க இப்ப விரைவில் வந்து தேசிய தலைவர் போட போறாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
தேசிய தேசிய தலைவர் போட்டு விட்டா தேசிய தலைவர் போட்டு விட்டாங்கன்னா
தேசிய தலைவர் மட்டும் தானே? ஏன்னா பிஜேபியை பொறுத்த நம்பர் டூங்கிறது நம்பர் டூங்கிறது அமைப்பு செயலாளர், ஆர்கனைசிங் செக்ரட்டரி. அந்த லெவல்லையுமே சேஞ்சஸ் எல்லாம் இருக்கா?
எல்லா எல்லா லெவல் சேஞ்ச் இருக்கும் சீனிவாசன். ஒன்னே ஒண்ணு, அரசாங்கத்திலிருந்து அமைப்பு, அமைப்பிலிருந்து அரசாங்கம், இப்படி ஒரு பரிவர்த்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதில் இளம் தலைவர்களை கொண்டு வருவார், கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி. அப்பொழுது ஜே பி நட்டா அவர்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சக்சஸர் அவர் வந்த உடனேயுமே கூடவே இந்த ஏழு துணைத் தலைவர்கள், எட்டு ஜெனரல் செக்ரட்டரி, அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ஆர்கனைசேஷன் செக்ரட்டரிஸ், அதெல்லாம் ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த பேட்டர்ன்ல போட்டு விட்டுருவாங்க.
இல்ல சார், நான் அதை கேட்கல சார். நான் கேட்கறது என்னன்னா, தேசிய அளவுல இருக்க ஆர்கனைசிங் செக்ரட்டரி வேற சொல்ற B.L. சந்தோஷ், அதே போல இப்ப தமிழ்நாட்டுல வந்து கேசவ விநாயகன் இருக்காரு.
மாற்றப்படுவார் மாற்றப்படுவார்
இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்
இருவருமே மாற்றப்படுவார்கள் இருவருமே மாற்றப்படுவார்கள். காரணம், B.L. சந்தோஷ் கண்டிப்பாக மாற்றப்பட இருக்கிறார். மத்திய பாஜகவினுடைய அமைப்பு செயலர், அதாவது ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் இடையே இருப்பார். முதல்ல ராம்லால்னு ஒருத்தர் இருந்தாரு, நிறைய பேர் இருந்தாங்க. எப்படி இந்த செட்டப் மாறிச்சு அதுவும் மாறிடும். ஆக மொத்தம் B.L. சந்தோஷ் கண்டிப்பாக மாறுவார். நீங்க இன்னொரு பேர் சொன்னீங்க, யார் பேரு? கேசவ விநாயகம், தமிழ்நாடு,
அவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்காரு,
அவரும் மாற்றப்படுவார். ஏன்னா B.L. சந்தோஷ் மாறிட்டு கேசவ விநாயகம் B.L. சந்தோஷ் தான் இது பண்ண டைரக்டா. சோ தமிழ்நாட்டில் கேசவ விநாயகம் மாற்றப்படுவார்.
ஓ ஓ இப்ப அதுக்கான அந்த விதமான ஒரு ஐடியாஸ் எல்லாம் இருக்கா மேல?
பல காரணம் என்ன என்று கேட்டால் மூன்று வருடம் இருந்து விட்டாச்சு. அவங்க எப்போ அமைப்புகள் மாறும்போது அவர் அவருடைய தேனியாக ஆர் எஸ் எஸ் அமைப்பும் அவர்களும் மாற்றி விடுவார்கள். இதெல்லாம் இந்த லிஸ்ட் எல்லாம் மோகன் பகவத் தான் டிசைட் பண்ணும் இன் கன்சல்டேஷன்.
சார், இப்ப ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் சார், தேசிய தலைவரை யார் தான் வரப்போறா? ஜே பி நட்டாவே தொடர்வாரா இல்லாட்டி வேற ஒருத்தர் வரப்போறாங்க?
மூன்று பேர் ஜே பி நட்டா தொடர மாட்டார், ஜே பி நட்டா தொடர மாட்டார். அது வந்து million dollar question, only Modi can answer that.
ஓ
ஆனால் டெல்லியில் பரபரப்பாக பேசப்படுவது பூபேந்தர் யாதவ் கண்டிப்பாக வருவார், இளம் தலைவரை வைத்துக் கொள்வார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள்.
இப்போ பூபேந்தர் யாதவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா?
கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு இருக்கிறது.
சார், இடையில வந்து மனோகர்லால் கட்டர் சொல்லிட்டே இருந்தாங்க.
பூபேந்தர் மனோகர்லால் கட்டருக்கு வயதாகிவிட்டது, பிரதமருக்கு வாழ்ந்தேன், இன்னும் பத்து வருஷத்துக்கு விக்சித் பாரத்தை நோக்கி போக வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பேசும்போது கூட குறிப்பிட்டார். ஆக பிரைம் மினிஸ்டருடைய மைண்டில் இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி முப்பது மட்டும் என்ன ஒரு ஆள் இருக்கணும், அவருக்கு he must be fifty fifty five sixty years இருந்தால் தான் அவர் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசு முன்ன போக முடியுங்கிறது தான் அவருடைய எண்ணம்.
ஃபியூ டேஸ் பேக் ராஜஸ்தானுடைய முன்னாள் முதல்வர் வசுந்தரா ராஜே சிந்தியா பிரதமர் மோடியை டெல்லியில சந்திச்சு பேசினார். அப்போ ஒரு யூகம் ஒண்ணு கிளம்பியது. என்னன்னா, இப்ப ராஜினாமா செய்திருக்கிற வைஸ் பிரசிடென்ட் ஜெகதீப் தங்கர் ராஜஸ்தானை சார்ந்தவர். ஒருவேளை அவர் போன இடத்துக்கு இன்னொரு ராஜஸ்தானியான வசுந்தரா ராஜே சிந்தியாவை வச்சு ரீப்ளேஸ் பண்ண போறாங்க போல இருக்கு, அதுக்காகத்தான் மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் கூட ஒரு டாக்ஸ் டெவலப் ஆச்சு.
அது தவறான கருத்து.
வசுந்தரா ராஜேக்கு வைஸ் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? டாக்ஸ் இருக்கா அந்த மாதிரி?
வைஸ் பிரசிடென்ட் கவர்னர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன தவிர வைஸ் பிரசிடென்ட்டுக்கு நரேந்திர மோடியினுடைய பார்வையில் பார்த்தால் இளைஞராக வேண்டும், ஆர் எஸ் எஸ் அமைப்பு பாஜக அமைப்பை புரிந்தவராக இருக்க வேண்டும். ஜெகதீப் தங்கரிலிருந்து செய்த தவறை மீண்டும் நரேந்திர மோடி செய்ய மாட்டார். காரணம் என்ன என்று கேட்டால் வசுந்தரா ராஜே சிந்தியாவிற்கு வயதாகிவிட்டது. போதாத வரைக்கும் ஆர்கனைசேஷன் லெவல்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் பெரிய கதை சீனிவாசன், அது உள்ள போவானா Srinivasan. She is not in the Modi camp sir.
ஆஹ் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க. ஓகே, வைஸ் பிரசிடென்டா வர்றதுக்கு வேற யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு? ப்ராபபிள்ஸ் யார் யார்? இன்னார் தான் சொல்ல வேண்டாம், யார் யார்?
குஜராத்தில் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிக மிக நெருக்கமானவர், பழைய ஆர் எஸ் எஸ் காரர். அல்லது நரேந்திர நரேந்திர மோடி ஐடென்டிஃபை பண்ணியாச்சு சார் யாருங்கிறத, அமித்ஷா கிட்ட சொல்லியாச்சு சார். இனிமேல் என்னன்னா ஒரு அது யாருன்னு யாருமே ரகசியமா வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ப்ராபபிள் நேம்ஸ் வந்து இருக்கு சீனிவாசன்.
அது கரெக்ட் சார். இல்ல, நான் என்ன சொல்றேன், ரகசியமா தான் வச்சிருப்பாங்க, அது வரைக்கும் வேற யாருக்கும் தெரியாது. நான் வந்து உங்க கெஸ்ஸிங் என்னன்னு கேக்குறேன். ஒரு மூணு நாலு பேர் சொல்ல முடியும்ல?
குஜராத் குஜராத் இருக்கக்கூடிய கவர்னர் சொல்லிங்கிறாங்க சார் டெல்லியில. ஆச்சாரிய அனுருத்து, அதாவது அவர் பழைய விவசாயி, ஆர் எஸ் எஸ் குடும்பத்திலிருந்து வந்தவர், நரேந்திர மோடிக்கு மிக மிக நெருக்கமாக, அதனாலதான் குஜராத்தை கொண்டு வச்சிருக்காரு ஆஸ் கவர்னரா.
ஓகே, குஜராத் கவர்னர். ஓ ஓகே ஓகே. ஓ, அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. வேற பெண்கள் யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏதாவது பெண்ணு?
தெரியல, அது தெரியல, அந்த மாதிரி அவ்வளவு டீப்பா போக தெரியல சார், அவ்வளவு டீப்பா தெரியல சீனிவாசன்.
சார், நீங்க அரசியல் மாற்றம் சம்பந்தம் நிறைய சொன்னீங்க, பரபரப்பான திருப்பங்கள்லாம் வரும், இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
இப்ப தமிழ்நாட்டுல இதே போல ஏதேனும் ஒரு பரபரப்பான விஷயங்கள் விரைவில் நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
மத்திய பாஜக மத்திய பாஜகவுடைய தலைமைக்கு குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பற்றி பிரதிதினம் அலசி ஆராயக்கூடிய சில தலைவர்கள் இருக்கிறார்கள். அமித்ஷாவுடன் பிரதம் பிரதமரிடம் பிரதிதினம் பேசக்கூடிய சில தலைவர்கள் இருக்கிறார்கள். From the organisation side Tarun Chugh, Arun Singh போன்றவர்கள் எல்லாம் இருக்காங்க. நட்டாவிடம் பிரதிதினம் சொல்லுவார்கள். அதில் நான் கேள்விப்படுவது என்ன என்று கேட்டால், கண்டிப்பாக ஒரு திடீர் மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றன. காரணம், நேற்று முன்தினங்கள்லாம் ஒன் சைடாவே போயிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அதை பத்தி டெல்லியில க்ளோஸா மானிட்டர் பண்ணிட்டு வராங்க. இப்ப ஓ பன்னீர்செல்வம் போய் தடால்னு போய் பார்த்தது சீஃப் மினிஸ்டர், மூணு சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினை மூணு தானே பார்த்திருக்காரு.
ஸ்டாலின்.
அதெல்லாம் டெல்லியில எக்கோ ஆகுதுங்க, அது எதிரொலிக்கிறதுங்க சீனிவாசன். அதை தவிர பிரேமலதா போய் பா இது என்ன ஒன் சைடாவே போயிட்டு இருக்குது.
ஓகே.
ஆனால் டெல்லியில் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல் மிக மிக முக்கியமானது சீனிவாசன். முக்கிய சிறப்பு செய்தி, எடப்பாடி பழனிசாமி அவர்களை TTV தினகரன் கூடிய விரைவில் சந்திக்க இருக்கிறார். அதுதான் சிறப்பு செய்தி சீனிவாசன்.
ஓ, இது என்ன சார்? பட் ஆனா என்டிஏ தான் அவர் இருக்காரு. என் தமிழக என்டிஏ தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். ஓகே. ஆனா ரெண்டு பேரும் சந்திக்காமலே இருந்தாங்க, இப்ப சந்திக்க போறாங்களா? Okay sir.
சந்திக்க சந்திப்பதற்கான ஒரு அணுகுமுறைகள் ஆரம்பித்து விட்டது. மத்திய பாஜக தலைமைக்கு அது கண்டிப்பாக உறுதியான செய்தி சீனிவாசன். அது
மோகன் பாகவத்தை அரெஸ்ட் பண்ண சொல்லி என்ன வற்புறுத்தினாங்கன்னு சொல்லி ஒரு முன்னாள் போலீஸ் ஆபீசர் மகாராஷ்டிரத்தை சேர்ந்த ஒரு புகார் சொல்லி இருந்தார்.
आदरणीय मोहन भागवत जी, इनको भी लाने का मेरे को आदेश था।
सर, ये आदेश किसने दिया था मोहन भागवत जी को हिरासत में लेने का, हिरासत?
अरेस्ट करने?
मेरा इंचार्ज, मेरे जो इंचार्ज थे मोहन भागवत के बारे में या मेरे तपास के बारे में, वो परमवीर सिंह और उससे भी हायर अथॉरिटी जो थे।
இப்ப அது எப்படி சார் அதை பிளேர் அப் பண்ணுவாங்களா, அதை வச்சு சிதம்பரத்தை ஃபிக்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா என்ன? ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த மாதிரி வற்புறுத்தினதா அவர் சொல்லி இருக்கிறார் அந்த போலீஸ் ஆபீசர். ரெண்டாயிரத்தி எட்டுல மத்திய ஹோம் மினிஸ்டர் இருந்தவர் வந்து சிதம்பரம். சிதம்பரத்தினுடைய அழுத்தம் தான் காரணம்னு கிட்டத்தட்ட எல்லோருக்குமே வெளிப்படையா தெரியும். இது எப்படி சார் போயிட்டு இருக்கு இந்த விஷயம் டெல்லியில என்ன?
இது நாடாளுமன்றம் நடந்து பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது திங்கட்கிழமை இந்த விஷயம் பரவலாக பேசப்பட இருக்கிறது. ராஜ்யசபாவிலும் லோக்சபாவிலும் இது பற்றி பாஜகவினர் கண்டிப்பாக பிரச்சனையை எழுப்புவார்கள்.
ஓ சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று.
மிக மிக முக்கியமான சீனிவாசன் செய்தி துளி ஒன்று. பிரதமர் தமிழகத்திலிருந்து வந்த பிறகு மத்திய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய கலாச்சார அமைச்சர் கஜேந்திர ஷெகாவத்திற்கு ஒரு நோட் அனுப்பப்பட்டது பிரதமருடைய செயலகத்திலிருந்து. பிரதமருடைய உறுதிமொழி, அஷூரன்ஸ், எப்பவுமே பிரைம் மினிஸ்டர் எந்த ஸ்பீச் கொடுத்தாலும் அதனுடைய பேசிக் பாயிண்ட்ஸ் எடுத்து அபிஷியலா பண்ணுவாங்க. ஸ்டாச்சு வைப்பதற்கான ராஜராஜ சோழனுடைய பெரிய சிலை வைப்பதற்கான பிரதமருடைய ஒரு ஐடியாவை, இன்டென்ஷனை அரசாங்க ரூபமாக கொடுத்து பத்து விதமான புகைப்படங்கள், வரைபடங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும். கல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சிலை வடிக்கக்கூடியது எவ்வளவு உயரம் இருக்க வேண்டும் அதை பற்றி பிரதமர் செயலகத்தில் இருக்கக்கூடிய கூடுதல் செயலாளரிடம் கல்ச்சரல் செக்ரட்டரி அடுத்த வாரம் டெல்லியில் பிரதமர் செயலகத்தில் பேச இருக்கிறார். சீனிவாசன், செய்தி துளி இரண்டு. ஓமர் அப்துல்லாவிற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பாராட்டுதல்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன ட்விட்டரில். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் நாடாளுமன்றத்தில் பிரதமருடைய உரைக்கு பிறகு ஓமர் அப்துல்லா திடீரென்று அகமதாபாத் சென்று அங்கு இருக்கக்கூடிய நதிக்கரை ஓரத்தில் காலையில் ஓட ஆரம்பித்தார். ஸ்டாச்சு, சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய யூனிட்டி ஸ்டாச்சு உயரமாக இருக்கிறதே, அவர் ஓடினார். குறைந்தது ஆறு கிலோமீட்டர் ஓடினார் பக்க பலத்த பாதுகாப்புடன். அதை தன்னுடைய ட்விட்டரில் போட்டார். காரணம் என்ன என்று கேட்டால், பஹல்காம் அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடப்பதற்கு முன்னதாக இருபத்தி ரெண்டு இந்துக்களை கொன்ன அந்த இடத்தில் டூரிசம் குறைஞ்சு போயிடுச்சுங்க. சுற்றுலா பயணிகள் வருவது குறைந்து விட்டார்கள். அந்த தன் மாநிலத்திற்கு சுற்றுலா பயணிகளை அதிகமாக வர வைக்கின்ற யுக்தியுடன் பல இடங்களுக்கு ஓமர் அப்துல்லா செல்ல இருக்கிறார். அதில் ஒன்று தான் யூனிட்டி ஸ்டாச்சு முன்னதை பார்க்கறதுக்கு. காரணம், அங்க டூரிஸ்ட் அதிகமா வராங்க, அந்த டூரிஸ்ட்லாம் இங்கே வாங்கன்னு சொல்றதுக்கு அதை ட்விட்டர்ல போட்டார். பிரைம் மினிஸ்டர் அதை பார்த்துட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ், you are இந்த மார்னிங் ரன்னிங்ல வரீங்க, இந்த மாதிரி எல்லா மீதி ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் போகணும்னு. ஆக மொத்தம் ஓமர் அப்துல்லா கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கும் வர இருக்கிறார். பெங்களூரு, திருவனந்தபுரம், ஹைதராபாத் போன்ற இடங்களுக்கும் செல்ல இருக்கிறார் ஓரிரு மாதங்களில். காரணம் என்ன என்று கேட்டால், ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்தால்தான் அங்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம் முன்னேறும். அதனுடைய எண்ணத்தின் காரணமாகத்தான் செய்கிறார்.
ஓகே.
செய்தி துளி மூன்று.
கோரக்பூருடைய எம்பி, பாஜகவுடைய எம்பி ரவிகிஷன் சுக்லா, அவர் ஒரு ஹிந்தி நடிகர், போஜ்புரியினுடைய நடிகர், மிக பிரபலமானவர். எப்படி தமிழகத்தில் விஜய் இருக்கிறாரோ அதே மாதிரி பீகாரில் ரவிகிஷன் சுக்லா என்பவர் பிரபல நடிகர், ஹிந்தி பிக்சர்ஸ் நிறைய வர்றார். அவர் கோரக்பூர்லேருந்து இரண்டாவது முறையாக எம்பி ஆகியிருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது மருந்துகள், அதாவது மாத்திரை, டேப்லெட்ஸ், இங்கிலீஷ் டேப்லெட்ஸுக்கு சில பிஸ்கட்ஸுகளுக்கெல்லாம் நீங்க எப்படி அடையாளம் வச்சிருக்கீங்களோ, எவ்வளவு சுற்றா இது இருக்கணும், சர்க்கம்ஃபரன்ஸ் இருக்கணும், வடிவம் எவ்வளவு இருக்கணும்,
அதாவது அது எவ்வளவு சைஸ்ல இருக்கணும், என்ன சைஸ்ல இருக்கணும்.
அதெல்லாம் அத எவ்வளவு சைஸ்ல இருக்கணும், அதுக்கு ஒரு குறிப்பு இருக்கிறது மத்திய உணவுத்துறை அமைச்சகத்தில். அதே மாதிரி அவர் தமாஷாக சொல்லும் பொழுது அவர் ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் வேண்டும் என்றார், ஒரு சமமாக இருக்க வேண்டும் என்று. இப்ப ஒரு பிஸ்கட் சாப்பிடணும்னா சின்னதாக்கலாம், இது இதனுடைய சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து வாய்க்குள்ள போற மாதிரி இருக்கணும். சின்ன பிரிட்டானியா பிஸ்கட்டோ இல்லை இந்த மேரி பிஸ்கட் எது சாப்பிட்டாலும் சரி. அதே மாதிரி சமோசா சில ஹோட்டல்ல பண்ண நானூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இவ்வளவு பெருசு இருக்குது, அதில் நிறைய பேர் அடைச்சி தராங்க. ஆனா பொது இடத்தில் வாங்கினால் இருபது ரூபா கிடைக்குது. அதை நீங்க ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்க, பொதுமக்களுக்கு வழக்கமாக ஏழைகளுக்கு அதை வேண்டும், இருபது ரூபாயா பண்ணுங்க, அதனுடைய சைஸை குறைச்சிருங்க எப்படிலாம் ஒரு ஐடியா. சமோசாவினுடைய சைஸை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும்ட்டு அவர் ஒரு அறிகுறி வழங்கியிருக்கிறார், சஜஷன் கொடுத்திருக்கிறார் நாடாளுமன்றத்தில்.
कहीं कटोरी भर छुट्टा में दे देला, कहूं बड़का मिलाला, कहीं छोटा समोसा मिलता है, कहीं बड़ा मिलता है। ये आज तक हमको भी समझ में नहीं आया। मैं आपके माध्यम से सरकार से मांग करता हूं कि छोटे ढाबे से लेकर सामान्य होटल, अच्छे रेस्टोरेंट, फाइव स्टार होटल्स आदि सभी स्थानों पर मिलने वाले खाद्य पदार्थों के मूल्य, गुणवत्ता और उसकी मात्रा को निर्धारित करने के लिए कानून बनाना चाहिए।
அதை உணவுத்துறை அமைச்சர் ஏற்றுக்கொண்டு பதில் கொள்ளும் பொழுது பிரதமர் இருந்தார், பிரதமர் சிரித்தார். இதுதான் செய்தித்துளி சீனிவாசன்.
ஸோ ராஜகோபாலன் வந்திருந்த வழக்கம் போல நிறைய தகவல்கள், அதுலேயே சில அதிரடியான தகவல்லாம் சொல்லியிருக்கீங்க. அதாவது விரைவில் அமைச்சரவை மாற்றம் வரும் இருக்கீங்க. பிஜேபி கட்சிக்குள்ளேயே நிறைய மாற்றம், அந்த தேசிய தலைமை, புதிய தேசிய தலைமை வந்ததோ அதை ஒட்டி நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி லெவல்லே மாற்றம் இருக்கலாம் அப்படிங்கிறது சுட்டி காட்டியிருக்கீங்க. அதே போல ரொம்ப key portfolio like finance, defence, home ministry, அதுலேயே பல மாற்றங்கள் வரக்கூடும், ஒரு பெரிய அதிரடியா ஒண்ணு நடக்க போகுதுங்கிறத நீங்கள் சுட்டி காட்டி இருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபால்.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.